Your dream vacation to Hong Kong starts from rupees seventy-four thousand nine hundred ninety-nine only with G T Holidays.
எல்லாருமே என்கரேஜ் பண்ணுறாங்க, எல்லாரும் ஆச்சரியமாக பார்க்குறாங்க.
கல்யாணமானாலும் அம்மா தங்கச்சியை கைவிட மாட்டேன். காலமான அப்பா கைவிரித்த வாழ்க்கை, கடைசியில் ஜெயித்த கவர்மெண்ட் கனவு. புதுக்கோட்டையை கலக்கும் பெண் கண்டக்டர்.
எனக்கு ஒன்றும் வேலை கஷ்டமாக தெரியலை.
அடுப்பூதும் பெண்களுக்கு படிப்பதற்கு என்று சொன்ன காலத்தில் கல்வியே அழியா செல்வம் என்று கல்லூரி சென்று மருத்துவம் படித்து முதல் பெண் மருத்துவரான டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி பெண் விடுதலைக்காக தொடர்ந்து குரல் கொடுத்து வந்தார். அதன் பிறகு எல்லோருக்கும் எல்லாம் என்ற சிந்தனை வெகுஜன மக்கள் மத்தியில் கோலோச்சியது. அதன் அடிப்படையில் பெண்கள் நுழையாத துறைகள் இல்லை என்ற அளவில் விண்வெளி வரை பெண்கள் முக்கிய பங்காற்றி வருகின்றனர். பெண் போராளி முத்துலட்சுமி ரெட்டி பிறந்த புதுக்கோட்டை மாவட்டத்தில் முதல் பெண் நடத்துனர்களாக இரண்டு பேருக்கு பணியாணை வழங்கி இருக்கிறார்கள் அமைச்சர்கள். இதில் ஒரு பெண் நடத்துனர் கௌரீஸ்வரி, வயது இருபத்தி எட்டு, கீரமங்கலம் அருகில் உள்ள குளமங்கலம் வடக்கு கிராமத்தைச் சேர்ந்த சந்திரசேகரனின் மகள். சந்திரசேகர் அரசு பேருந்து நடத்துனராக இருந்து உடல்நலம் பாதிக்கப்பட்டு இரண்டாயிரத்தி எட்டில் உயிரிழந்தார். அதன் பிறகு பள்ளியில் படித்துக் கொண்டிருந்த கௌரீஸ்வரி மற்றும் ஒரு மாற்றுத்திறனாளி மகளையும் கூலி வேலை செய்து காப்பாற்றி கல்வி கொடுத்தார் சந்திரசேகர் மனைவி. பள்ளி படிப்பை முடித்த மூத்த பெண் கௌரீஸ்வரி பிகாம் டேலி படித்துவிட்டு தன் தந்தையின் வாரிசு வேலை வேண்டும் என்று அரசுக்கு கோரிக்கை வைத்திருந்தார். அத்துடன் நிற்காமல் நம்பிக்கையுடன் நடத்துனர் லைசன்ஸும் எடுத்து வைத்திருந்தார். தற்போது வாரிசு அடிப்படையில் கௌரீஸ்வரிக்கு நடத்துனர் வேலை வழங்கப்பட்டுள்ளது. தற்போது பயிற்சிக்காக தினமும் ஒரு நகர பேருந்தில் பணி செய்யும் கௌரீஸ்வரியை பேருந்தில் வைத்து சந்தித்தோம். ரொம்ப வறுமையான குடும்பம். இரண்டாயிரத்தி எட்டுல அப்பா இறந்ததும் என்ன செய்யறதுனே தெரியாம இருந்த எங்க அம்மா ரொம்ப கஷ்டப்பட்டு என்னை படிக்க வச்சாங்க. என் தங்கச்சி மாற்றுத்திறனாளி, அவளையும் பார்த்துக்கணும், கூலி வேலைக்கும் போகணும், இப்படித்தான் என்னை படிக்க வச்சாங்க. சில வருஷங்களுக்கு முன்பு எனக்கு திருமணமாகி ஒரு குழந்தையும் இருக்கு. என் கணவர் சுமை தூக்கும் தொழிலாளி. நான் திருமணமானதும் எங்க அம்மா தங்கைய தனியா விட முடியாதுன்னு என் கூடவே கூட்டி வந்து வைத்து பார்த்துக்கிறாங்க. இந்த நேரத்துல தான் உங்க அப்பா பார்த்த வேலைக்கு கருணை அடிப்படையில உனக்கு வேலை கிடைக்கும், விண்ணப்பம் கொடுன்னு சொன்னாங்க. நானும் அரசுக்கு விண்ணப்பம் கொடுத்தேன். இப்ப நடத்துனர் வேலை கிடைச்சிருக்கு. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நாங்க பட்ட கஷ்டத்துக்கு பலன் கிடைச்சிருக்கு. அலுவலகத்திலும் கூட வேலை செய்யற ஆண்களும் என்னை நல்லா பாத்துக்கிறாங்க.
முதல்ல பஸ்ஸில் எப்படி நின்று டிக்கெட் கொடுக்கணும் என்றும் நம் பாதுகாப்பு முக்கியம் என்றும் அக்கறையா சொல்லி கொடுக்கறாங்க. முதலில் முப்பது நாள் தினமும் பயிற்சிக்காக ஒவ்வொரு பஸ்லையும் போக சொல்றாங்க. இது புது அனுபவமாக இருக்கு. பயணிகளும் என்னை பார்த்ததும் ரொம்ப நட்பா பேசி பழகுறாங்க, வாழ்த்துக்கள் சொல்றாங்க, பாராட்டுறாங்க. பலர் செல்ஃபி கூட எடுத்துக்கிட்டாங்க. சில நாட்கள் தனியா வர பயந்து அம்மாவையும் துணைக்கு அழைத்து வந்து பஸ்ல கூட்டி போவேன். ஆனா இப்ப அந்த பயமே போயிடுச்சு. இனி எனக்கு பயம் இல்லை. நடத்துனர் பணி மட்டும் இல்ல, அலுவலகத்திற்குள் எந்த பணி என்றாலும் செய்ய தயாராக இருக்கிறேன் என்றார். நாமும் வாழ்த்துக்கள் கூறி முடிக்க, எல்லாரும் டிக்கெட் வாங்குங்க, படியில நிக்கிறவங்க மேலே ஏறுங்க என்று நடத்துனர் பாணியை தொடங்கினார் புதுக்கோட்டை மாவட்டத்தின் முதல் பெண் நடத்துனர் கௌரீஸ்வரி.
எப்படி இருந்தது? எப்படி இந்த வேலைக்கு வந்தீங்க?
இந்த வேலை வந்து எங்கள் அப்பா வந்து கண்டக்டராக இருந்து இறந்தாங்க ரெண்டாயிரத்தி எட்டில். அதோட வாரிசு வேலை வந்து அவங்க போகிறேன்னு சொல்லியிருந்தாங்க. ஏழு வருஷம் ஆச்சு இறந்து. அதுக்காண்டி கண்டக்டர் வேலை, அதை கண்டக்டர் டிரைவருக்கு தான் ஆள் எடுக்கிறேன். நாங்கள் லைசன்ஸ் எடுத்து இந்த வேலையை நான் வாங்கிட்டேன். எனக்கு ஒன்றும் வேலை கஷ்டமாக தெரியலை.
ஆ,
ஆ இதுக்காண்டி இந்த வேலைக்காண்டி ரொம்ப கஷ்டப்பட்டோம். எங்கள் அம்மா தான் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. எங்கள் வீட்டுக்காரோ எங்கள் மாமியாரோ மாமனாரோ நாத்தனாரோ யாரும் எதுவும் சொல்லலை. எல்லாமே கான்ஃபிடண்ட்டாக அந்த வேலையில் போய் ஜாயின் பண்ணுங்க, இந்த வேலை வந்து எல்லாருக்கும் பொது தான், செய்யலாம் அப்படின்னு எல்லாம் நல்லா ஊக்கம் கொடுத்தனால எனக்கு இந்த வேலைக்கு வந்துடுது.
இப்போ குடும்ப சூழ்நிலை எப்படி இருக்கு?
குடும்ப சூழ்நிலை ரொம்ப கஷ்டப்பட்டோம். அப்பா வேலை பார்த்து இல்லை, க ஒரு ஆண் இல்லாத இருக்கிற எங்கள் அம்மா இருந்து கஷ்டப்பட்டு வளர்த்தாங்க. ரொம்ப கஷ்டப்பட்டோம். இந்த வேலைக்காண்டி தான், வேறு வேலை எதுவும் நான் போகிற மாதிரி ஐடியா இல்லை. இந்த வேலைக்காண்டியே இருந்து பிகாம் படித்தேன். பிகாம் முடித்து டேலி முடித்தேன். அதனால் இப்போ அந்த இப்போ வந்து அந்த கண்ட்ரக்டராக வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
இப்போ கண்டக்டர் லைசன்ஸ் எப்போ எடுத்தீங்க?
கண்டக்டர் லைசன்ஸு இந்த வேலைன்னு சொன்னதுக்கப்புறம் அடுத்து ஒரு வாரத்துலேயே வந்துருச்சு. எடுப்ப எடுத்து ஒரு ரெண்டு மூணு மாதம் இருக்கும்.
இப்போ நீங்கள் இப்போ ஒரு வாரமாக பணிக்கு போயிட்டு இருக்கீங்க, எப்படி இருக்கு இப்போ உங்களுக்கு?
பணி நல்லா சொல்லிக் கொடுக்குறாங்க. எப்படி போகிறது நிற்கிறது, சேஃப்டி ஃபஸ்ட்டு சேஃப்டி தான் முக்கியங்கிறாங்க. நிற்கிறது பார்த்து நிற்கணும் பஸ்ஸில். ஏன்னா லேடி இது வரையும் நின்று இது பண்ண பண்ணுனதில்லை. எனக்கு பாதுகாப்பாக இருக்காங்க. அதனால் எனக்கு ஒன்றும் கஷ்டம் தெரியல. சொல்லிக் கொடுப்பாங்க, அதுபடி நான் செஞ்சுருவேன்.
இப்போ பயணிகள்லாம் உங்களை எப்படி அணுகுறாங்க?
எல்லாருமே என்கரேஜ் பண்ணுறாங்க. எல்லாரும் ஆச்சரியமாக பார்க்குறாங்க. யாரும் வந்து ஒரு பேசுகிறதா ஒரு மாதிரி பார்க்குறதா அந்த மாதிரி எதுவும் இல்லை. எல்லாருமே நல்லா பார்க்குறாங்க.
இப்போ பயணிகள்கிட்ட வந்து இப்போ உங்கள்கிட்ட வந்து செல்ஃபி எடுக்கிறது இந்த மாதிரியான இதெல்லாம் போயிட்டு இருக்கு.
இதெல்லாம் புதுக்கோட்டையில் மூணு நாள் ட்ரைனிங் போனப்போ எடுத்தாங்க எல்லாரும்.
புதுசாக கண்டு
அப்புறம் நான் அது வேணாங்க்கா அப்படின்னு சொல்லுவோம். அப்புறம் யாரும் இது எனக்கு இதெல்லாம் பிடிக்கல. தான்
இந்த வேலையை விட்டு ஆஃபீஸ் உள்ள வேலை செய்யறேன்னா எப்படி இருக்கும்? பிடிக்குமா?
ஆ எல்லா எந்த வேலைனாலும் ஓகே தான். ஆஃபீஸ்க்குள்ளே போகிறனாலும் அதுவும் ஒரு நம்ம இது மாதிரி எத்தனை பஸ் போகுது என்னங்கிறது தான். அங்கே போகிறோம், வேலை இதே மாதிரி தான் இருக்கும். ஃபஸ்ட்டு இதை தெரிஞ்சுக்கிட்டால் தான் நம்ம அந்த வேலை ஜ பார்க்கலாம்.
சரி.
அதனால இது.
உங்கள் Nakkheeran இதழில் கதாசிரியர், தயாரிப்பாளர், இயக்குனர் என பன்முகம் கொண்ட திரைக்கலைஞர் வி சி குகநாதன் எழுதி வரும் சினிமா கொட்டகை. பரபரப்புக்கு பஞ்சமில்லா தொடர். வாங்கி படியுங்கள் Nakkheeran.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.